அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று இயற்கை செய்தியில் ரோஜா மலரை குறித்து பார்க்க போகிறோம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் முதல் வசனம், நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பமுமாய் இருக்கிறேன். இங்கு ரோஜா புஷ்பத்தை கிறிஸ்துவாக உருவகப்படுத்தியுள்ளார் ஆவியானவர். இந்த காரணத்தால் கிறிஸ்துவின் எந்த குணங்கள் ரோஜாவில் இருக்கிறது என்பதை பார்ப்போம். அநேக குணங்கள் இருந்தாலும் நம் அன்றாட வாழ்க்கையில் தேவையான 4 குணங்களை பார்ப்போம். ரோஜா அன்பிற்கு அடையாளமாக உள்ளது. அதன் பரிசுத்தத்தையும் அழகையும் வாசனையையும் நம்மால் உணர முடிகிறது. இந்த 4 குணங்களை கற்றுக்கொள்வோம். முதலாவதாக அன்பின் குணத்தை பார்ப்போம். கிறிஸ்துவின் அன்பு நிபந்தனை அற்றது, எல்லையற்றது மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கியது. யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பினது நிமித்தம் ரட்சிப்பின் திட்டத்தில் அன்பை வலியுறுத்துகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனின் அன்பை அனுபவிக்கவும் பிரதிபலிக்கவும் வேண்டும். இரண்டாவதாக கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை பார்ப்போம். நாம் ஏன் பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும்? லேவியராகமம் 10:2 உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று பவுல் எபிரேயர் 12:14 கூறியுள்ளார். எப்படி பரிசுத்தமாக ஜீவிப்பது? எல்லாருக்கும் தெரிந்த பிரகாரமாக அவருடைய கற்பனைகள், பிரமாணங்கள், வார்த்தைகள் படி வாழ வேண்டும். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. இந்த வசனத்தை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நம் மீறுதல்கள், தவறுகளுக்காக மனஸ்தாபப்பட்டு தேவனிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி மறுபடியும் அந்த தவறை செய்யாமல் இருப்போம். இயேசு நம்முடைய பாவத்திற்காக இரத்தம் சிந்தி நம் பாவத்தை மன்னித்து ரட்சிக்கிறார் என்பதை விசுவாசித்து பரிசுத்த வாழ்வுக்கு நேராக நடப்போம். மூன்றாவதாக கிறிஸ்து எதை அழகு என்று சொல்கிறார் என்பதை பார்ப்போம். ஏசாயா 52:7 மற்றும் ரோமர் 10:15 படி சுவிசேஷம் அறிவிப்பவர்களின் பாதம் அழகுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. எப்படி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும்?
சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்திப்படுத்தி தேவன் ராஜரிகம் செய்கிறார் என்றும் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 14:7, 8, 9 வசனத்தில் கூறியுள்ள 3 தூதர்களின் செய்தியையும் சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். இப்படி சுவிசேஷம் அறிவிப்பதே தேவனுடைய பார்வையில் அழகுள்ளது. நான்காவதாக, கிறிஸ்துவிற்கு நறுமணமாக இருப்பது எது? சங்கீதம் 141:2 தாவீதின் என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது என்கிறார். தாழ்மையும் இதய பூர்வமான ஜெபத்தின் நறுமணத்தில் தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். 2 கொரிந்தியர் 2:15 ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று பவுலார் கூறுகிறார். கிறிஸ்து போன்ற குணத்தை நறுமணம் என்கிறார். கிறிஸ்துவின் குணத்தை குறிக்க வாசனை என்ற கருத்தை எலன் ஒயிட் அம்மையார் பயன்படுத்துகிறார். இப்படிப்பட்ட குணத்தை உடையவர்களாக கிறிஸ்துவிற்கு நற்கந்தமாய் இருப்போம். கிறிஸ்துவின் வாழ்க்கை, கிறிஸ்துவின் அன்பு மற்றும் நீதி என்ற நறுமணத்தை உடையவர்களாக ஜீவிப்போம். மேற்கூறிய குணங்கள் அன்பு, பரிசுத்தம், அழகு, நறுமணம் உடையவர்களாகவும் மற்றும் தாழ்மையாக ஜெபம் செய்பவர்களாகவும் ஜீவிப்போம். ஆமேன். இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.
நல்ல இயற்கை செய்திக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம்.